சட்டமன்றம் தமிழ் மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற மாமன்றம் என்பவர் மாநில நலனில் மக்கள் மேம்பாட்டில் ஆர்வம் கொண்டவராக உண்மையை பேசுவதாக இருக்க வேண்டும் மக்களுடைய பேராதரவோடு பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைந்துள்ள அரசு எடுக்கின்ற முடிவுகளுக்கு ஒத்துழைப்பு இருக்க வேண்டும் அதைத்தான் அரசியல் சட்டமும் அந்த பதவி வகுப்பிடம் இருந்து எதிர்பார்க்கிறது ஆனால் நம்முடைய ஆளுநர் அவர்கள் அதற்கு மாறாக செயல்படுகிறார் மாநில நிர்வாகத்தை முடக்கவும் பொது மேடைகளில் அரசியல் பிசியும் அவரது

மீண்டும் ஒரு முறை மான்மிகு ஆளுநர்கள் சட்ட விதிகளையும் மரபுகளை மீறி செயல்பட்டு அவையிலிருந்து வெளியே சென்றிருக்கிறார் வெளியே என்று சொல்வதை விட வெளியேறி சென்றிருக்கிறார் ஆளுநரின் செயல் அவர் வகிக்கக்கூடிய பதவிக்கு அழகல்ல இந்திய அரசமைப்பு சட்டம் ஆர்டிகல் நூற்றி எழுபத்தி ஆளுநர் உரை என்பது மாநில அரசால் தயாரிக்கப்பட்டு ஆளுநரால் முழுமையாக படிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும் இதில் ஆளுநர் தனது சொந்த கருத்துக்களை தெரிவிப்பதற்கோ மாநில அரசால் தயாரித்து வழங்கப்பட்ட உரையில் நீக்கம் செய்வதற்கோ அரசமைப்பு சட்டத்தில் இடமில்லை அரசமைப்பு சட்டத்தில் ஆளுநரின் உரை குறித்து தெரிவிக்கக்கூடிய ஆர்டிக்கல் நூற்றி எழுபத்தி ஆறில் தெளிவுரைகளை கேட்பதற்கு வழிவகை செய்யப்படவில்லை இருப்பினும் அவ்வாறு சில விளக்கங்களை குறிப்பிட்டு நேற்று அரசுக்கு கடிதம் எழுதிய தொடர்ந்து அவருக்கு அதற்கான பதிலும் அளிக்கப்பட்டிருக்கிறது இந்த நிலையில் மாண்பு ஆளுநர் அவர்கள் வேண்டுமென்றே அரசமைப்பு சட்டத்தை மீறிய ஒரு செயலை செய்துள்ளார் ஆளுநரின் செயல் என்பது நூற்றாண்டு கால மரபையும் நீண்ட பாரம்பரியத்தையும் கொண்ட இந்த மக்கள் சபையை அதன் மாற்றிமையை அவமதிக்கும் செயலாகும் என்றே நான் கருதுகிறேன் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று இதே பேரவையில் நான் ஆற்றிய உரையின் ஒரு பகுதியை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன் ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநர் பதவியும் தேவையில்லை என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூறிய போதிலும் அதை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் வழிபொழிந்த போதிலும் அந்த பதவி இருக்கும் வரை அதற்குரிய மரியாதையை கொடுக்க அவர்கள் முதலமைச்சர்களாக இருந்த நேரத்தில் தவறியதில்லை அவர்களது வழியை பின்பற்றி நானும் அதிலிருந்து இம்மி அளவும் விலகியதில்லை இந்த அரசும் தவறியதில்லை என்று அன்றைக்கு நான் எடுத்துரைத்தேன் அந்த கொள்கையொட்டியே நான் அவர்கள் உரை நிகழ்த்த வேண்டும் என்று நடவடிக்கை எடுக்க ஆணையிட்டேன் எனினும் மான்மிகு ஆளுநரவர்கள் ஏற்கனவே நடந்து கொண்டது போலவே மீண்டும் இன்று செயல்பட்டிருப்பது மிகவும் வருத்தத்திற்குரியது தமிழ்நாடு சட்டமன்றம் எட்டரை கூட தமிழ் மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற மாமன்றம் ஆளுநர் என்பவர் மாநில நலனில் அக்கறை கொண்டவராக மக்கள் மேம்பாட்டில் ஆர்வம் கொண்டவராக உண்மையை பேசுபவராக இருக்க வேண்டும் மக்களுடைய பேராதரவோடு பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைந்துள்ள அரசு எடுக்கின்ற முடிவுகளுக்கு ஒத்துழைப்பு கூடியவராக இருக்க வேண்டும் அதைத்தான் அரசியமைப்பு சட்டமும் அந்த பதவி இருந்து எதிர்பார்க்கிறது ஆனால் நம்முடைய அவர்கள் அதற்கு மாறாக செயல்படுகிறார் மாநில நிர்வாகத்தை முடக்கவும் பொது மேடைகளில் அரசியல் பிசியும் அவதூறு பரப்பி வருகிறார் அது ஒரு சொந்த விருப்பம் என்று கருதலாம் எனினும் அத்தகைய ஒரு முயற்சியை இங்கும் செய்ய அவர் முனைவது ஏற்புடையது அல்ல நூற்றாண்டு விழா கொண்டாடி சீரும் சிறப்போடும் இயங்குகின்ற பேரவையின் புகழ் வங்கியிடாத வகையில் பாதுகாத்து வந்த சான்றோர்களின் வழித்தடத்தினை பின்பற்ற வேண்டிய கடமை நமக்கு உள்ளது வரலாற்று பெருமை கொண்ட பேரவையின் மாண்பினை பாதுகாக்க வேண்டிய முதல் பொறுப்பு எனக்கு உள்ள காரணத்தால் கீழ்காணும் தீர்மானத்தை பேரவைத் தலைவர்களின் இசைவோடு சட்டமன்ற பேர விதி பதினீடை தளர்த்தி முன்மொழிந்திட அனுமதி கோருகிறேன் அனுமதி அளிக்கப்படுகிறது நன்றி தீர்மானம் ஏற்கனவே உள்ள நடைமுறைகளை பின்பற்றி தமிழ்நாடு அரசால் தயாரித்து அனுப்பி வைக்கப்பட்ட ஆளுநர் உரையை பேரவையில் படிக்காமல் மாண்புமிகு ஆளுநரபர்கள் சென்று வருவதை இப்பேரவை ஏற்கவில்லை மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் மேசையில் உள்ள கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்ட ஆளுநர் உரையின் ஆங்கில மொழியாக்கம் இங்கே மாண்மீக ஆளுநர்களால் படிக்கப்பட்டதாக இப்பேரவை கருதுகிறது அவை குறிப்பில் நடவடிக்கை குறிப்புகள் இடம்பெறலாம் மேலும் மரபு நிகழ்வுகள் மாண்மீக பேரவைத் தலைவர்களால் படிக்கப்பெற ஆளுநர் உரை தமிழாக்கம் மற்றும் நான் முன்மொழிகின்ற தீர்மானம் அதன் முடிவு ஆகியவை மட்டும் பேரவை நடவடிக்கை குறிப்பில் இடம்பெறலாம் எனும் தீர்மானத்தை நான் மொழிகிறேன் இந்த தீர்மானத்தை அனைத்து உறுப்பினர்களும் ஒருமனதாக தர வேண்டி அமைகிறேன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது ஏற்போராம் என்கிற மறுப்போர் இல்லை என்கிற மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன் மறுப்போரே இல்லை தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது இன்று சட்டமன்ற உறுப்பினர்களின் கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்ட ஆளுநர் உரையின் ஆங்கிலம் மற்றும் தமிழ் அச்சிடப்பட்ட பகுதிகள் மட்டுமே அவை குறிப்பில் இடம்பெறும் வேறு எவையும் அவைக்குறிப்பில் இடம்பெறாது என்பதையும் அதுபோல் பத்திரிகைகளும் ஊடகங்களும் மாணவி தெரிவித்தேன் இந்த சட்டமன்றத்தை மாண்பை காத்து இன்று தீர்மானத்தை நிறைவேற்றி தந்த மாணவ உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆண்டுதோறும் அரசின் சார்பில் உரை தயாரி தனுப்புவதும் அதனை முறையாக வாசிக்காமல் ஆளுநர் முரண்டு பிடிப்பதும் தொடர்ந்து வருவது நல்லது அல்ல ஆளுநர்கள் மாநில அரசுகளை இடைஞ்சலாக இருந்து இப்படி செயல்படுவது இங்கு மட்டுமல்ல பல்வேறு மாநிலங்களிலும் நடந்து வருகிறது ஒருநாள் செய்தியாக இதனை கடந்து விட முடியாது ஆண்டின் தொடக்கத்தில் அரசின் கொள்கை அறிக்கையை ஆளுநர்கள் முறையாக வாசிப்பது நடைமுறை அந்த நடைமுறையை ஒருவர் தொடர்ந்து மீறும்போது அது போன்ற விதிகளை எதற்காக வைத்திருக்க வேண்டும் என்ற கேள்வி சாதாரணமாகவே அனைவர் மனதிலும் எழும் எனவே ஆண்டின் தொடக்கத்தில் ஆளுநர் உரை என்ற நடைமுறையை விளக்கும் வகையில் அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கான முயற்சிகளை இந்தியா முழுவதும் இருக்கும் ஒத்த கருத்துக்குள் கொண்ட அரசியல் கட்சிகள் துணையோடு இந்திய நாடாளுமன்றத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் முன்னெடுக்கும் என்ற உறுதியையும் இந்த மாமன்றத்தை அறிவித்து நன்றி கூறி அமைகிறேன் குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ் பெஸ்ட் குவாலிட்டி பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணி உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ் வந்தாச்சு வந்தாச்சு மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு